ஸோ மக்களே, அன்பு வணக்கம். இன்றைக்கி எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, தேவையில்லாத ஒன்று தான். நாட்டில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது, இதை பற்றி பேசணுமா அப்படின்னு கேட்டால், எவ்வளோ பிரச்சனைக்கு மத்தியிலையும் சிறு சிறு சந்தோஷத்துக்காக தான் மக்கள் வாழ்கிறாங்க. அந்த மாதிரி தான். ஸோ இதுவும் ஒரு வகையான சந்தோஷம்தான் அப்படிங்கிற மாதிரி தான். rcb கிட்டத்தட்ட பதினெட்டு வருடங்களாக விளையாடுது. பதினெட்டாவது வருடத்தில் முதல் முறையாக கோப்பையை வென்றிருக்கு ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு. ஒட்டுமொத்த தேசமும் அப்படிலாம் கிடையாது. ஏன் தெரியுமா? எப்படியாவது இவனுங்க தோக்கணும்டா அப்படின்னு ஒட்டுமொத்த பேர் உட்காந்து வேண்டிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அவருடைய வேண்டுதலெல்லாம் பலிக்கவில்லை. என்ன காரணம்? இவ்வளோ பேர் வேணுமேடா, என்னென்னமோ பண்ண மேடா, அப்படியே இருந்து ஜெயிச்சிட்டானுங்களேடா அப்படிங்கிற ஒரு நிறைய பேருக்கு மனசில் தோணும் காரணம். ஸோ ஒரு பார்வையில் பார்க்கும் பொழுது விளையாட்டை விளையாட்டாக கடந்து போயிருக்கணும். அதில் வந்த மோதல்களால் தான் இப்படியெல்லாம் வேண்டிக்கிட்டு இருந்தாங்க. பல பேர் rcb ஜெயிக்கக்கூடாதுன்னு நினச்சாங்க. ஆனால் உண்மையிலேயே ஏன் rcb ஜெயிச்சிருக்க வேணும், ஏன் rcb க்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கும் பொழுது ஒற்றை பெயர் virat kohli. கிட்டத்தட்ட பதினெட்டு வருடமாக அவர் இந்த அணிக்காக பண்ணாதது எதுவுமே கிடையாது. எல்லாத்தையும் தியாகம் பண்ணுறாரு. இது ஒரு பணம் கொளிக்கிற விளையாட்டு தான், ஒரு பிஸ்னஸ் மாதிரி தான், ஒரு ஒரு டீம் மாறுறாங்க அப்படின்னு இருந்தாலும் virat kohli ஒரு ஃப்ரான்ச்சைஸ் கூட மாறல. rcb க்காகவே பதினெட்டு வருஷம் விளையாடுறாரு. அப்படி இருக்கும் பொழுது தான் virat kohli மீது அவ்வளோ பெரிய ஈர்ப்பு. ஸோ எப்படியாவது கோப்பையை ஜெயிக்கணும் அப்படின்னு பாடுபடுறாங்க. முதல் முறையாக கோப்பையை வென்றிருக்கு ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு. முதல்ல மேட்ச்சில் நடந்ததுங்கிறதுக்கு முன்னாடி சின்ன சின்ன விஷயங்கள், முக்கியமான விஷயங்கள்லாம் நினைவுக்கு வரணும். ஏன்னா சின்ன சின்ன பசங்கள்லாம் இப்போ வந்துட்டு ஈசால கப் நம்து அந்த ட்ரெண்ட்லேருந்து பிடிச்சிட்டு கப் கோப்பையை ஜெயிக்கல, பதினெட்டு வருஷமாக ஜெயிக்கல அப்படின்னா, ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டுலேருந்து ஐபிஎல்ல முதல் அணியிலேருந்தே இருக்கிறாங்க. அதாவது முதல் சீசன்லேருந்தே இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பது முதல்ல விராட் கோலியோட பயணம் சொல்கிறேன். கரெக்டாக ஃபஸ்ட்டு அந்த அண்டர் நைன்டீன் வேர்ல்டு கப்லாம் ஜெயிச்ச போது அவர் முதல்ல டெல்லிக்கு போகிற மாதிரியான ஒரு ஆஃபர் கொடுக்குறாங்க. பட் அவங்க எடுக்கல, டெல்லி அவர் தவற விடுறாங்க. ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு நம்பி பெட் பண்ணுறாங்க. ஸோ இருபது லட்சத்துக்கு ஏலத்துக்கு போகிறாருன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வராரு. ரெண்டாயிரத்தி எட்டு சீசன் ஒரு நூற்றி நாற்பது ரன்னு கிட்ட தான் அடிப்பார். ரெண்டாயிரத்தி ஒன்பது அப்படியே கொஞ்சம் டபுள் பண்ணி இரநூத்தம்பது அடிப்பார். அப்புறம் முந்நூறு அடிப்பார். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கெரியரில் வருது. ரெண்டாயிரத்தி பதினாலுலாம் ரொம்ப ஒரு மோசமான சீசனாக அவருக்கு அமைஞ்சது. பட் அவரோட கெரியரில் ரெண்டாயிரத்தி பதினாறு யாருமே மறந்துருக்க மாட்டாங்க. தொள்ளாயிரத்திற்கும் மேற்பட்ட ரன்கள் ப்ரைமில் இருந்தார், பீக்கில் இருந்தார். எப்படி வில்லியர்ஸோட சேர்ந்து நாரடித்தாங்க. அதுவும் லாஸ்ட் அஞ்சு ஓவரில் நூறு ரனுக்கு மேலே பார்ட்னர்ஷிப் போட்டுலாம் ரெக்கார்ட் பண்ணாங்க. எல்லாருக்குமே நினைவு இருக்கும். பட் அந்த இயரும் தோத்தாங்க. கிட்டத்தட்ட மூன்று ஃபைனல். ரெண்டாயிரத்தி ஒன்பது டெக்கன் சார்ஜஸ் கூட தோத்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று சென்னை சூப்பர் கிங்ஸ்கிட்ட தோத்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தை தோத்தாங்க. ஸோ மூன்று முறையும் கோப்பையை பக்கத்தில் சென்று தவற விட்ட அந்த அணிக்கு முதல் முறையாக பதினெட்டு வருடத்திற்கு பிறகு, அதாவது பதினெட்டாவது ஐபிஎல்ல கோப்பை கிடச்சிருக்கு. முக்கியமான விஷயங்கள், ஏன் இந்த சீசனில் ஐபிஎல்ல க கோப்பையை கைப்பற்றினாங்க, virat kohli பேசின விஷயங்கள். virat kohli சொல்கிறாரு, இந்த நாள் வராமலே போயிருமோ அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருந்தேன், வந்துடுச்சு அந்த நாள், இறைவனுக்கு நன்றி. என்னுடைய ப்ரைம் யூத் எல்லாமே எங் எல்லாத்தையும் இந்த அணிக்காக கொடுத்தேன், அந்த உழைச்சேன், பலன் கிடச்சிருச்சு. இன்றைக்கி நான் ஒரு குழந்தை மாதிரி தூங்குவேன் அப்படின்னு உணர்ச்சி பொங்க பேசுகிறாரு. அந்த கடைசி ஓவர் முடியும் பொழுதே கண்ணீர் விட்டு, முடிறதுக்கு முன்னாடியே கண்ணீர் விட்டு அழ தொடங்கிட்டாரு. அந்த அழுகையை பார்த்த எல்லாரும், நான் முதல்ல சொன்னேன்ல இந்த அணி ஜெயிக்கவே கூடாது அப்படின்னு நினச்சவங்க கூட சரி விடுங்க ஜெயிச்சுட்டு போட்டோம் அப்படிங்கிற மனநிலைக்கு வந்துட்டாங்க. காரணம், virat kohli அழுகிறார் அப்படின்னா ஒரு தனிப்பட்ட நபராக பதினெட்டு வருடம் நம்ம முழு உழைப்பையும் கொடுத்துருக்குறோம், அதற்காகவே ஃபுல் டெடிக்கேஷனாக இருந்திருக்கோம், எல்லாத்தையுமே நான் அர்ப்பணிச்சிருக்கேன், ஆனால் எனக்கு அந்த வெற்றிங்கிற ஒரு விஷயம் கிடைக்கல அப்படிங்கும் பொழுது அந்த வீரருடைய ஏக்கம் இருக்குல்ல. இப்போ ஒட்டுமொத்த அணியும் அவருக்காக ஜெயிச்சோன்னு சொல்கிறாங்கல்ல, அப்போ அவர் எவ்வளோ இன்புட் கொடுத்து ஏமாந்து போயிருப்பார் அப்படிங்கிற ஒரு பார்வையிலிருந்து பார்த்தீங்கன்னா rcb தோக்கணும்டான்னு எவனுமே நினச்சிருக்க மாட்டாங்க. காரணம் உடனே ஒன்றே சொல்கிறது, rcb fans தான் வாயை விட்டார், அது கிடையாது. கிட்டத்தட்ட அது வந்து ஒரு ஒரு அது தேவையில்லாத ஒரு சர்ச்சை, நம்ம அதுக்குள்ளே வேணால் ஒரு ஸ்போர்ட்ஸாக பார்ப்போம். ஸ்போர்ட்ஸாக பார்க்கும்பொழுது virat kohli டிசர்விங், பதினெட்டு வருடமாக அவர் அணிக்காக அர்ப்பணித்தார். அதன் காரணமாக தான் இந்த சீசன் தொடங்கும் போதிலிருந்தே ஒரு பாசிட்டிவ் இன்டென்ட் இருந்தது. தினேஷ் கார்த்திக் பார்த்து பார்த்து டீமை செலக்ட் பண்ணுறாங்க. பலரும் கேட்குறாங்க வில் ஜாக்ஸை ஏன் விட்டாங்க அப்படின்னாங்க. வில் ஜாக்ஸை விட்டாங்க, ஆனால் சால்ட் எடுத்தாங்க. எதுக்குடா இது ஒரு மாதிரி காம்பினேஷனாக டீம் இல்லைங்கும் போது பவுலிங் லைனை முதல் முறையாக புவனேஸ்வர்குமார், ஹேசல்வுட் இரண்டு நல்ல ஒரு டாப் பவுலர்ஸை நம்பி போனாங்க. ஸோ இந்த முறை தினேஷ் கார்த்திக் தான் ஃபஸ்ட்டு சல்யூட். ஏன்னா அந்த டீமை ரெடி பண்ணதே அவர் தான். ஆக்ஷன்லேருந்து இவங்க ஓகே இவங்க ஓகேன்னு சரியாக மூணு சாய்ஸ்லாம் வந்து பண்ணார். ரொம்ப சூப்பர் பிக்காக இருந்தது. எனக்கு நல்லா தெரியும், ஜித்தேஷ் சர்மாலாம் பெட் பண்ணி எடுக்கும்போது நிச்சயம் ஜித்தேஷ் சர்மாலாம் ஒரு சூப்பர் பிளேயர். ஏன்னா அவரும் பிரப்சிம்ரன் சிங்கும் வந்து ஒரு அருமையான நாக்காடினாங்க அங்கே. ஸோ அப்படி இருக்கும்பொழுது அங்கேருந்து ஜித்தேஷ் சர்மாவை எடுத்தாங்க. ஜித்தேஷ் சர்மா வருகை, அவர் அப்பவே சொன்னார், மேனிஃபெஸ்ட் பண்ணுறேன் இந்த சீசன் ஐபிஎல் நான் when Jitesh here don't worry அப்படின்லாம் வந்து சொல்லியிருந்தார். நான் மேனிஃபெஸ்ட் பண்ணுறேன், நான் நின்று ஃபைனலை முடிச்சு கொடுப்பேன், விராட் கோலிக்காக கப்பை வாங்கி கொடுப்பேன் அப்படின்னு அவர் சொன்னார். ரஜத் பட்டிதார், virat kohli தான் இந்த சீசனில் ஐபிஎல் கேப்டன் அனைவரும் சொன்னபொழுது ரஜத்தை ஏற்றுக்கங்க அப்படின்னு விராட் கோலியே சொன்னார். ரஜத் பட்டிதார் சொன்னார், நிச்சயமாக அந்த கப்பை வாங்கி கொடுப்போம் அப்படின்னாரு. ஸோ ஈசாலா கப் நம்தே இல்லை நம்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அடித்தாங்க. அந்த அளவிற்கு காரணம் இந்த சீசன்லையுமே அப்படி போகிற போக்கில் ரஜத் பட்டிதார் அண்ட் ஜித்தேஷ் சர்மா இந்த சீசனில் இப்படி ஓவராலாக பார்க்க rcb கோப்பையை ஜெயிச்சிருக்கலாம். இண்டிவிஜுவலாக ஒன்றும் அப்படி எல்லாருமே ஒரு பதினோரு பேர்லாம் கன்னாலாம் வரல. விராட் கோலியும் நல்லா நாக்காடினார், அவர் ஒரு லீடிங் ரன் ரன் ஸ்கோரராக வந்தார். ஆனால் இந்த சீசனில் ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு மேட்ச் வந்து ஒரு குரூஷியலாக பண்ணிட்டு போனாங்க. அதுதான் மேட்ரு. இப்போ ஃபைனல் வரைக்கும் ஒரு பெருசாக டாமினேட் பண்ணாத குருணால் பாண்டியா ஃபைனலில் வந்து அசால்ட்டாக ரெண்டு ஓவர் ரொம்ப ஸ்ட்ரிட் பண்ணி பிடிச்சிட்டார். நாலு ஓவர் போட்டு ரெண்டு விக்கெட் எடுத்து மேட்சை கைக்குள்ளே கொண்டு வந்தார். ஸோ ஒரு ஒரு மேட்ச் ஷெஃபர்ட் ஒரு மேட்ச் வந்து செம்மையாக அடிச்சு கொடுத்தாரு. இன்னொரு மேட்ச் பார்த்தா ஜித்தேஷ் சர்மா ஃபினிஷ் பயங்கரமாக ஃபினிஷ் பண்ணி கொடுத்தாரு. இப்படி ஒரு ஒருத்தருடைய பங்களிப்பும் இருந்தது. ஸோ இந்த இளம் தலைமுறை எல்லாம் சேர்ந்து அந்த கோப்பையை வென்று விராட் கோலிக்காக கொடுத்தார்கள் அப்படிங்கிறதான் நிதர்சனம். Jitesh Sharma hats off. Dinesh Karthik excellent. அவர் பண்ண அந்த மென்டார் ஒர்க்கு தான். அதுவும் தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு நபர், அவர் போய் ஒரு ஆர்கனைஸ் பண்ணி ஸ்ட்ரக்சரைஸ் பண்ணி டீமை ரெடி பண்ணி ஜெயிக்க வச்சிருக்காருன்னா சந்தோஷம். ஸோ எல்லாரும் சொல்கிற மாதிரி தான், நாங்கள் மட்டும்தான் குடும்பம், எங்கள் டீம் மட்டும்தான் குடும்பம்னு கிடையாது. ஸோ rcb அதையும் செஞ்சு காட்டினாங்க. virat kohli சொன்னார், ஏபி டிவில்லியர்ஸ் இதுக்கு தகுதியான நபர், இந்த வெற்றியை பங் கொண்டாடுறதுக்கு. இது ஓவரால் ஒரு எமோஷன். ஏன்னா காரணம்னா ஏபி டிவில்லியர்ஸ்லாம் அது வெயிட் பண்ணுறாரு. ஸோ virat kohli அங்கேருந்து ஏபி டிவில்லியர்ஸை குழந்தை மாதிரி தேடுறாரு. அவரே சொல்கிறாரு, நான் இன்றைக்கி ஒரு குழந்தை போல் தூங்குவேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ பல நாட்களாக பல பேரின் இதயத்தை நொறுக்கியது இந்த rcb அணி தான். ஒரு ஒரு முறை தோற்று வெளியேறிய பொழுது பல கோடிக்கணக்கான இதயங்கள் அழுதது. பல பேர் rcb யோட வெற்றியை பார்த்துட்டு போகணும்னு நினைச்ச பல பேர் இன்னைக்கு இல்லாமல் கூட போயிட்டாங்க. ஆனால் எவ்வளவு பேருடைய கனவாக பலித்தது rcb வெற்றி அப்படிங்கிறது. அதற்கு ஒற்றை பெயர் virat kohli. கோப்பையை ஏந்தணும் ஏந்தணும்னு நினச்சாங்க. என்னமோ தெரியாது, இந்த ஒரு டூ டேஸாக பலருக்கும் தெரியும், பர்சனலாக இந்த மேட்ச் முடிகிற வரைக்கும், கோப்பையை rcb வெல்ற வரைக்கும் நமக்கு மைண்டே ஒர்க் ஆகாதுடா அப்படின்னு பல பேர் பைத்தியம் முடிச்சு சுற்றிட்டு இருந்தாங்க. ஸோ அந்தளவுக்கு ஒரு செலப்ரேஷனாக அமைஞ்சிருக்கு. ஸோ எப்படி இன்னைக்கு பெங்களூர் அதிர விடுவாங்கன்னு நினைக்கிறேன். அந்தளவுக்கு ஒரு பெரிய செலப்ரேஷன்லாம் காத்திருக்கு. நான் சொன்னது மாதிரி தான், ரெண்டாயிரத்தி எட்டில் வெறும் இருபது லட்சம் ரூபாய்க்கு பெட்டிங்கில் எடுக்கிறாங்க. டெல்லிக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வந்தபோது வேணான்னு சொல்லி ஒதுக்குறாங்க. அன்னைக்கு வந்த ஒரு சின்ன பையன் படிப்படி படிப்படியாக வந்து பதினெட்டு வருஷமாக ஒரே அணிக்காக தான் விளாடுவேன், என்னோடய யூத்லேயும் சரி, என்னோடய ப்ரைம்லேயும் சரி, என்னோடய எக்ஸ்பீரியன்ஸையும் சரி, எல்லாத்தையும் அந்த அணிக்காக தான் கொடுப்பேன்னு கொடுக்கும் பொழுது நூறு சதவீதம் உழைக்கும் பொழுது அதற்காக உடனே சொல்லலாம் virat kohli கப்படிச்சிட்டான்ப்பா, அவர் அந்த விளையாட்டிற்கு உண்மையாக இருக்கிறார். இன்னமும் இந்த வயசில் எப்படி ரன்னிங் ஓடுறாருன்னு பார்த்தா தெரியும். அந்த அளவிற்கு அந்த விளையாட்டுக்கு உண்மையாக இருக்கிறதுனால நிச்சயம் ஒரு நாள் வெல்வார் அப்படி தெரியும். அது அந்த நாள் இந்த வருடமாக அமைந்தது. ரொம்ப சீக்கிரமாக அமையும். ரொம்ப சந்தோஷம். ஸோ அதுதான் பதினெட்டு வருஷமாக virat kohli யை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும், rcb யை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். ஒரு தோல்வியின் பொழுது அந்த அணியையும் அந்த நபரையும் விட்டுவிடக்கூடாது என்பதற்காக தான் லாயல் ஃபேன்ஸாக இருக்காங்க. ஸோ எப்படியே ஜெயிச்சாச்சு. இதுக்குள்ளே அந்த அக்கப்போர் பண்ணுறீங்க பாருங்கள், அதுக்குள்ளே அடித்து கொண்டு பங்காளி சண்டை போடுறது, இந்த சண்டைலாம் போட்டால் கூடிய சீக்கிரம் ஐபிஎல் பேன் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். எனிவேஸ் rcb ஜெயிச்சிட்டாங்க. நான் இந்த முறை rcb ஜெயிச்சதற்கு பல காரணங்களை சொல்கிறேன். ஹேசல்வுட் எக்ஸலண்ட்டாக பண்ணார். ஃபைனலில் நிறைய பேர் பண்ணாங்க. பட் இந்த என்டையர் சீசனில் குரூஷியலாக வந்து ஹேசல்வுட் நிறைய மேட்ச், ஜித்தேஷ் சர்மா நிறைய match, Patidar excellent captaincy. Virat Kohli அவரை பற்றி பேசவே கூடாது, ஏன்னா அவர் எப்போவுமே பண்ண வேண்டியது அவர் கடமை, அதுக்காக தான் அவர் இருக்கார். ஸோ நிறைய பிளேயர்ஸ் வந்து நிறைய எஃபோர்ட் போட்டு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அதனால தான் அந்த கோப்பை கிடச்சிருக்கு. இதுக்கப்புறம் அந்த அஞ்சு கப்பு, மூணு கப்பு, ரெண்டு கப்பு அந்த லிஸ்ட்டில் நாங்களும் வந்துடுவோம் அப்படின்ட்டு rcb fans ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. நிச்சயமாக முதல் கோப்பை அடிக்கிறது தான் கஷ்டம், அதுதான் சைக்கலாஜிக்கலாக ப்ராப்ளமாக இருக்கும். நிச்சயமாக முதல் கோப்பை அடிச்சிட்டாங்கல்ல, அடுத்த கோப்பையும் அவங்களுடைய பேரில் எழுதுறதுக்கு அடுத்த வருஷம் வருவாங்கன்னு நினைக்கிறேன். பொறுத்து வந்து பார்ப்போம். ஐ மீன் ஆர்சிபிங்கவும் கோலியோட கனெக்ட் இல்லை. ஸோ அதனால் நிறைய பேசிட்டோம். அவரே நேற்று பார்த்தீங்கன்னா குழந்த மாதிரி கத்திக்கிட்டு தாவிக்கிட்டு ஜாலியாக இருந்தார். ஸோ கெயில்லாம் வந்தாங்க, ஏபிடிவில்லியர்ஸ்லாம் வந்தாங்க. பட் நேற்று நான் ரொம்ப மிஸ் பண்ண ஒரு பிளேயர் சிராஜும் இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும். சிராஜும் அதுக்கு உரித்தானவர், ஏன்னா அவரும் ஒரு பர்சனல் கனெக்டான ஒரு பிளேயர். சிராஜை மிஸ் பண்ணுறோம். எனிவேஸ் rcb அப்படிங்கிறது அதே தான். நீங்கள் வெறும் ஃப்ரான்ஸ் அது வந்து அதுலேயும் குறிப்பாக இவரை பற்றி சொல்லணும். இந்த பத்ரிநாத் இருக்கார், தமிழ் கமெண்ட்டில் உட்காந்துட்டு நீங்கள் என்னென்னா என்ன வேலைலாம் பார்க்குறீங்க? உங்களை எல்லோரும் என்ன காரணம்னா வன்மம் இருக்கலாம், இவ்வளோ லெவலாக இருக்கக்கூடாது. rcb ஜெயிக்கவே கூடாதுன்னு நினைத்த ஒரே சிஎஸ்கே நினச்சிருக்க மாட்டாங்க, மும்பை நினச்சிருக்க மாட்டாங்க, யாருமே நினச்சிருக்க மாட்டாங்க. பத்ரிநாத் மட்டும் நினச்சினே இருப்பார். அவருக்கு வந்து அவ்வளோ காண்டு, அவ்வளோ காண்டு. நேற்று அடிச்ச அடியில் அவர் வந்து அமைதியாகிட்டார். கமெண்ட் பாக்ஸே ஆஃப் பண்ணிட்டார். அந்த அளவுக்கு அமைதியாக போயிட்டார். அவருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கிரிக்கெட்டை கிரிக்கெட்டாக பாருங்கள். ஏன்னா நீங்கள் ஃபேன்ஸ் கூட ஆக்சுவலி யார் எப்படி வேணால் பேசலாம். பத்ரிநாத்லாம் ஒரு ஒரு ஸ்போர்ட்ஸ் பிளேயர், அவர்லாம் இப்படி பேசுறது எனக்கே ஷாக்காக இருக்குது. அவர்னா இப்படி முட்டு கொடுத்துட்ருக்காரு அங்கே தெரியும். உடனே அடுத்து ஆரம்பிக்கிறாங்க. நேற்று ஃபைனல் ஓவரில் சஷாங்க் சிங் போட்டு அடி அடிச்சிட்டாரு. சஷாங்க் சிங் நல்ல பிளேயர் தான், மாற்று கருத்து கிடையாது. நல்ல ஒரு ஃபினிஷிங் ரோல் ஆடக்கூடிய பிளேயர் தான். நேற்று வெற்றி தன் பக்கம் வந்துருச்சு அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக ஹேசல்வுட்டும் பெரிய எஃபோர்ட் போடாமல் தான் பால் போட்டார் அந்த ஓவர். அதுதான் உண்மை. கிரிக்கெட் நாலேஜ் இருக்கவங்களுக்கு தெரியும் சஷாங்க் சிங் நல்ல பிளேயர்னு சொல்ல வரல. உடனே ஆ அந்த ஒரு பால் இருந்திருந்தா ஆரம்பிப்பானுங்க, virat kohli கேப்டனாகவே இல்லையே அப்படின்னு புதுசு புதுசாக ஆரம்பிக்க வேணாம். ஸ்போர்ட்ஸ் ஸ்போர்ட்ஸாக பார்க்கலாம். எனிவேஸ் ஸ்போர்ட்ஸை ஸ்போர்ட்ஸாக பார்த்தாலும் தனிப்பட்ட முறையில் சந்தோஷம் தேடி வருவதால் Virat Kohliக்கும் rcbக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.